ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் நான் பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். என்ன பதிவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து மொபைல் ஃபோனுக்கு வந்துகிட்டே இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பார்த்த ஒரு செய்தி பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு ஆண்கிட்ட வந்து உனக்கு தாய் வேணுமா இல்லை பொண்டாட்டி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, அதுக்கு அந்த ஆண் என்ன சொல்லுவான்னா, எனக்கு வந்து பகலில் என்னை தாளாட்டவும் இல்லை சாப்பிட வைக்கவும் இல்லை துணி துவைக்கிறதுக்கெலாம் வந்து எனக்கு என் தாய் வேணும், இரவு டைமில் வந்து எனக்கு என் மனைவி வேணும் அப்படின்ட்டு அந்த போஸ்ட்டில் இருக்கும். 75% இந்த காலத்தில் இப்போ அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா மனைவி தான் ரொம்ப பெருசு அப்படின்னு நினச்சி தான் இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க. கரெக்டு தான், தப்பு இல்லை. இந்த தாயும் அதை விட பெருசு தான். தாய் இல்லாமலாம் தன் மனைவி வந்துட்டு இருக்கவே மாட்டாள். தாய் இருந்தால் தான் முதல்ல நாமுமே வருவோம். ஸோ அது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஆண்களை குறை சொல்ல விரும்பலை, அந்த போஸ்ட்டில் இருக்கிறத நான் சொல்கிறேன், அவ்வளோதான். That's it. சரி, அதுவே ஒரு பெண்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுக்கு உனக்கு கணவன் வேணுமா இல்லை தாய் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, நிச்சயமாக என்ன சொல்லுவோம்னா, எனக்கு என் தாய் தான் வேணும் அப்படின்னு அடித்து சொல்லும். அப்படிலாம் இல்லைங்க, கணவனை தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. யாருன்னா 100% ஒரு 20% பெண்கள் மட்டும்தான் வந்து எனக்கு என் கணவன் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் காதலித்து கல்யாணம் பண்ணவங்களால் மட்டும்தான் அந்த மாதிரி சொல்ல முடியும். பட் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்களாம் சத்தியமாக அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி சொல்கிறவங்க இருந்தாங்கன்னா ஓகே, கிரேட் தான். ஏன் அவங்களுக்கு வந்து தாய் அவ்வளோ பெருசாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து இது பொருந்தும். ஏன் எதனால் அப்படின்னா, ஒரு தாய் இல்லாமல் வந்து சத்தியமாக நம்ம இந்த நிலைமைக்கு இந்த இடத்துல வந்திருக்கவே மாட்டோம். அது நல்லாவே இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டவுன் கீழே இருந்தாலுமே சரி, முதல்ல நம்மளை ஆளாக்குறதே தாய் தான். அப்படி தாய் கண்டி நமக்கு இல்லை அப்படின்னா நம்மளுடைய லைஃப் கண்டிப்பாக கரெக்டாகவே இருந்திருக்காது. ஏதாச்சும் ஒரு ஸ்டெப்பில் வந்து கீழே விழுந்திருப்போம், நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, நம்ம எப்படி நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. நானுமே பார்த்துருக்கேன் தாய் இல்லாதவங்கள. ஆனால் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாது, ஜஸ்ட் ஆறுதல் தான் சொல்ல முடியும். பட் ஆனால் தாய் இருந்து வளர்க்கப்பட்ட யாருமே வந்து நிச்சயமாக இப்படி கீழே சரிஞ்சதே கிடையாது. அந்த தாயோட ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்களுடைய வேத வாக்காக எடுத்துகிட்டு கண்டிப்பாக லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணி தான் போயிருப்பாங்க. லைஃப்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருசு வந்து ஏன் தாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்னா, தாய் இல்லாமல் ஒரு பெண் வளர்ந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு இருக்கிற பேரே வேறு தான். ஸோ அதுவும் ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்காக அப்போ எல்லாருமே இப்போ 20% பெண்கள்லாம் வந்து கணவன் வேணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அப்போ அவங்களும் தாய் இருந்து தானே வளர்க்கப்பட்டிருந்தாங்க, அப்போ அவங்களும் அப்படியா அப்படின்னா அவங்க அப்படி கிடையாது. நான் அவங்கள அப்படி சொல்லலை. தாய் இருந்து வளர்ந்து வேறு இடத்துல போகிறது வேறு, பட் தாய் இல்லாமலே வளர்ந்து வேறு இடத்துக்கு போகிறது தான் ஒரு பெரிய விஷயம்னு நான் சொல்கிறேன். ஸோ தாய் வந்து தன் தகப்பனை விட மேலே தான் அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். எனக்கு சொல்ல எல்லா கேர்ள்ஸுக்குமே சொல்கிறேன். ஏன்னா தகப்பனால் முடியாத எல்லா விஷயமுமே வந்து தன் தாயால் முடியும். தாய் என்ற வந்து தாலியையே அடகு வச்சு படிக்க படிக்க வச்ச கதைலாம் இருக்குது, இப்போ வரையும் நடந்துட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு நடக்கலை, எனக்கு நடக்கலைனாலும் சமூகத்தில் அது நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதை விட ஒரு பெரிய விஷயம் வேறு என்ன இருக்க முடியும்? அதை விட ஒரு தாயாக இருக்கிறவங்க வேறு என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு தான் சொல்கிறேன், பெரிய விஷயமா சொல்கிறேன். அது இல்லாமல் தாய் அப்படின்றவ வந்து நம்மளை சாப்பாடு ஊட்டி குளிக்க வச்சு நம்மளை பார்த்துக்கிட்டு அப்படின்றவ மட்டும் கிடையாது. நமக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது தாய் அப்படின்றது மட்டும்தான். தாயால் மட்டும்தான் நம்ம எங்கே போனாலும் தேடவும் முடியும். அண்ட் வந்து போய் பார்க்கணும், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற அந்த பதட்டம் எல்லாமே தாய்க்கு தான் இருக்கும், மற்ற யாருக்குமே இருக்காது. போனால் வந்துடுவா, இல்லைனா இங்கே போயிருப்பா அங்கே போயிருப்பா, ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு தான் பல பேர் சொல்லுவாங்க. தகப்பனே கூட என்ன சொல்லுவாருன்னா, வந்துடும் என் பொண்ணு வந்துடும் போயிட்டு, நீ ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற, என் பொண்ணு வந்துடும் அப்படின்ட்டு அவர் வந்து அந்த தன்னம்பிக்கையில் இருப்பார். பொண்ணு வந்து எப்படியாச்சும் வந்துடும், அவெல்லாம் கீழே விழுந்துட மாட்டா, இல்லை அவள் எங்கேயும் போயிட மாட்டா அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருப்பார். ஆனால் தாய்க்கு தான் வந்து பதற்றம், அன்பு எல்லாமே இருக்கும். அந்த அன்பு இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த பதற்றமே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அன்பு அப்படின்னாலே தாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அம்மா அன்பு அப்படின்ட்டு கவிதைகளே நிறைய வந்துருச்சு. இதுதான் that's it மக்களே, இதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்து ஏதோ ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆன மாதிரி இருக்குது. பட் தாய் இல்லாதவங்களை நினச்சி பார்க்கும்போது தான் வந்து நிஜமாவே எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும் நிறைய டைம். ஏன் சொல்கிறேன்னா, தாய் இருக்கிறவங்களே வந்து இப்போ நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லாமலே வளர்ந்தவங்கலாம் வந்து எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க? இந்த சமூகத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் யார் சொல்லி கொடுத்துரு, யார் அவங்கள வழி நடத்தி கூட்டின்னு வந்திருப்பாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் யோசித்து பார்ப்பேன். அப்படிலாம் யோசித்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன இப்படி இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் எப்படி இந்த மாதிரிலாம் கடவுள் கொடுக்குறாரு? கடவுளால் மட்டும்தான் ஒன்று, நமக்கு இல்லாமல் இருந்தால் தான் தாய் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஏன் கடவுள் நம்மளை இந்த மாதிரி படைச்சிட்டாரு அப்படின்ற ஃபீலிங்ஸ்லாம் அந்த பசங்களுக்கு வரும்ல. பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தாய் இல்லை அப்படின்னு சொன்னாவே அதே ஒரு அவங்க லைஃப்க்கு கீழே இருக்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம எப்படி எடுத்து வைக்க முடியும்? நம்மளை புஷ் பண்ணி நம்மளை மேலே போ அப்படின்னு சொல்கிறதுக்கும், இல்லைன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கும் ஒரு தாய் வேணும் இல்லையா? ஸோ அதுதான் சொல்ல வந்தேன். That's it மக்களே. ஏதோ எதுலையோ ஆரம்பித்து எது எதுலையோ முடிச்சிட்டோம். இந்த நான் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களுக்கு முழுசாக சொல்கிறேன். பாய்.